Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்ட இந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப் கூட கொரியர் புக் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். ஃபுல் சாரீ கலெக்ஷன்ஸ், இனி கலெக்ஷன்ஸ் ஆஸ் யூஷுவல் இல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான், ஆஃபர் ப்ரைஸ் கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் காட்டன், அதில் மேங்கோ டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர்லுமே குட்டி குட்டி மேங்கோ டிசைன் வரப்ப அழகாக இருக்குது. பல்லு நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன். ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்து பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப, சாரி, ப்ளவுஸ்மே பார்டர் மேட்சாக இருக்கிறப்ப செமையாக இருக்குல்ல. ஒவ்வொரு சாரியுமே நான் வீடியோக்கு எடுக்கிறப்ப தான் நானே டிசைனே பார்க்குறது. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின், அந்த செக்குடு பேட்டர்ன் வந்து ஃப்ளாரல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப சாஃப்ட் போன மெட்டீரியல். ப்ளவுஸ் மேவும் நல்ல ஒரு குட்டி குட்டி பாக்ஸ் டிசைன் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ரௌன் ஆரஞ்சு காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல். ப்ளவுஸ்மேவும் நல்ல ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு சாஃப்ட் பிராஸோ, ப்ளவுஸ் மேவும் அந்த சில்வர் ஜரியும் பிங்க்கும் மிக்ஸ் ஆகி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான காஃபி ப்ரௌன் ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்ட் பூனம். இதெல்லாம் ஆக்சுவலாக 615 சேல் பண்ண சாரி நான் சாஃப்ட் பூனம்ல. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ரெட் வயலட் இந்த காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக அந்த பைப்பிங் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு ராயல் ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். பிளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் சின்ன டேமேஜ் எப்படின்னா அந்த மடிப்பு பகுதியில் மட்டும் அந்த கலர் விட்டுருக்கு. ஆக்சுவலாக இது வந்து நம்ம கட்டினோம்னா பின்னாடி தான் வரும், தெரியாது. ஓகேங்கிறவங்க மட்டும் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான லெமன் எல்லோ ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. பிளவுஸ் நல்ல இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான சாஃப்ட் நல்ல ஒரு பெங்கால் காட்டன் கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதில் ரெண்டு கலர் ரெண்டுமே சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் ஆரஞ்சு மிக்ஸ் ஆகி வரும்ல, அந்த கலர் இது. பல்லு லைன்ஸ் பேட்டர்ன் வருது. பிளவுஸ் பிளைனாக வரப்போ அழகாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு mixed cotton, green mustard combination செம்மையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக மஸ்டர்டில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான மஸ்டர்ட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு பீட்ரூட் பிங்க், நல்ல ஒரு பேரட் கிரீன் பார்டர் வந்து பல்லு இந்த மாதிரி நல்ல ஒரு கலம்கரி பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆனால் சாண்டல் நல்ல ஒரு எல்லோ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் வந்து எல்லோல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் வந்து நல்ல ஒரு நேவி ப்ளூல டாட்ஸ் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் பின்னி பேட்டர்ன், நல்ல ஒரு கிரீன்ல செக்குடு பேட்டர்ன். அந்த செக்குடு வந்து நல்ல ஒரு கோல்டன் கலர்ல வரும். அதே கோல்டன்ல வந்து பிளவுஸ் வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல் வயலட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு காதி காட்டன். பிளவுஸ் வந்து வெர்டிக்கல் லைன்ஸ்ல வரப்ப ரொம்ப சூப்பர். பல்லுமே அதே மாதிரி வெர்டிக்கல்ல வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. Royal blue navy blue combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன். பிளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சந்தேரி காட்டன், கிரேல செக்குடு பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ்மே நல்ல ஒரு வயலட்ல கொடுத்துருக்கிறப்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச பிளாக். பிளாக்ல நல்ல ஒரு ட்ரீ டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக பிங்க்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு சாஃப்ட் பெங்கால் காட்டன். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு pink, lotus pink, dark lotus pink, Chanderi cotton, double side border pattern, blouse கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் வயலட் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. கலர் காம்பினேஷன் செம்ம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நல்ல ஒரு பட்ரோஸ் பிங்க், நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன், எம்ப்ராய்டரி இந்த பேட்டர்ன் ஃபுல்லாவே. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்போ சூப்பர். இதெல்லாம் ஆக்சுவலாக 915 சேல் பண்ண சாரி. இப்போ இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft silk cotton, navy blue, double side நல்ல ஒரு பிளைன் பார்டர். பல்லு பிளவுஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு ப்ரௌன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப கான்ட்ராஸ்டா டிஃப்ரெண்ட் அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. மஸ்டர்ட் நல்ல ஒரு மெரூன் கலம்கரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா மெரூன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு ஜரி வீவிங். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஒரு லாவெண்டர் நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் கிரீன் ஆரஞ்சு காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் நல்ல ஒரு ப்ளூல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆன நல்ல ஒரு டிஸ்டம்பர் கிரீன் ஆரஞ்சு காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? பார்டர் மேட்ச் பிளவுஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு.
இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். இதோட price 250 only. Soft Bengal cotton, நல்ல ஒரு க்ரீனில் பிங்க் பல்லு, இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட், அழகான நல்ல ஒரு பீட்ரூட் பிங்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன். செக்குடு லைன்ஸ் எப்போவுமே அவுட் ஆஃப் ஃபேஷன் கிடையாது, எவர் ஃபேஷன். அதில் கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு க்ரீனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு peach colour, double side border pattern, blouse கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பர் இருக்குல்ல கலர் காம்பினேஷன். இதோட price 250 only. Green blue combination செமையாக இருக்குல்ல. ஸ்டஃப் பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப சாஃப்ட், அந்த பூனம் மெட்டீரியல் இது. ப்ளவுஸ் மேவும் நல்ல ஒரு டாட்ஸ் டிசைனில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான டர்ட்டி சாண்டல் எல்லோ, நல்ல ஒரு சோயா பீன்ஸ் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. ப்ளவுஸ் வந்து அந்த ஃப்ளாரல் மேட்சாக எல்லோவில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். அதுலேயும் மைல்டு செக்குடு பேட்டர்ன். இதோட price 250 only. Summer cotton half white, நல்ல ஒரு கனகாமர கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு checked pattern, green green family எல்லாமே light green, dark green, peacock green, parrot green, leaf green, எல்லா டைப்பு க்ரீனும் இருக்கு. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் வந்து வெர்டிகல்ஸ்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நேவி ப்ளூ, நல்ல ஒரு சாஃப்ட் பூனம், டபுள் சைடு நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன், பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் அந்த மாதிரி வரப்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நல்ல ஒரு பீகாக் கிரீன், நல்ல ஒரு பிக்சர் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் மேவும் நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வரப்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஒரு பேரட் கிரீன், ரோஸ் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் மேவும் நல்லா பிளைனா வரப்ப ரொம்ப சூப்பர். பார்டர்ல நல்லா அந்த பைப்பிங் பேட்டர்ன் கர்வா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price 250 only. Soft brasso, நல்ல ஒரு என்ன கலர், அந்த ஒயின் கிரீன் இந்த காம்பினேஷன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப லைட் ஆரஞ்சு அந்த ஃப்ளாரல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் வந்து கிரீன்ல கான்ட்ராஸ்டா வரப்ப இன்னும் ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 250 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.